வணக்கம், ஃபீனிக்ஸ் மீடியா.
வணக்கம், நான் இல கணபதி. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி வட்டம் வெள்ளானூர் ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்கிரமிப்பில் வந்து வீடு கட்டுறதா சொல்கிறாங்க. நீங்கள் அந்த பகுதியில் நிறைய செய்தி சேகரிக்க சென்றதாக நான் அறிஞ்சேன். அங்கே என்ன நடக்குது? அங்கே ஏதாவது உங்களுக்கு தெரியும் தகவலை நீங்கள் சொல்லுங்கள்.
சார், திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் வெள்ளானூர் ஊராட்சி. ஆனால் பட்டா லேண்டு தான் அது. வந்து சில இடம் வந்து பட்டா லேண்டில் தான் கட்டுறாங்க. ஆனால் வந்து முறையாக அனுமதி வாங்கணும். ஒரு அரசாங்கம் ஒரு கட்டடம் கட்டுறாங்கன்னா முறையாக வந்து அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும். நான் கட்டடம் கட்டுறேன், எனக்கு வந்து கட்டிட அனுமதி கொடுக்கணும் வாங்கணும். ஆனால் வெள்ளானூர் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாக கட்டட அனுமதி இல்லாமல் வணிக வளம் அப்பாவி கட்டினா போதும் சார். ஏதோ ஒரு ஏழை பாலை வீடு அனுமதி இல்லாமல் கட்டுறான்னா பரவாயில்ல சார். எல்லாமே முழுக்க முழுக்க வணிக நோக்கத்தோடு பல அடுக்குமாடி குடியிருப்பு வணிக கடையெல்லாம் வெள்ளானூர் பகுதியில் கட்டின்னு வராங்க. இன்றைக்கி நீதிமன்றம் வந்து பல தீர்ப்பு சொல்லியிருக்கு சார். அது சென்னை உயர்நீதிமன்றம் சரி, சுப்ரீம் கோர்ட்டு, மதுரை கோர்ட்டு, பல நீதிபதிகள் வந்து அனுமதி இல்லாத கட்டடத்தை வந்து அனுமதிக்கக்கூடாது, ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அது 2014லேயே வந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு இருக்குது. நீர்பிடிப்பு அனுமதி இல்லாத இடத்துல கட்டடம் கட்டுறது எல்லா இடத்துலையும் வந்து நிறைய முறை நீதிமன்றம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
அப்போ அந்த பகுதியில் இருக்கிற பிடிஓ என்ன பண்ணுறாரு, அந்த வெள்ளானூர் பகுதியில் ஊராட்சி செயலாளர் அவருக்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வீடுங்களுக்கு தண்ணி விடுற வேலையெல்லாம் இருக்குது, ஆய்வு பண்ணுறது, எந்த வீடுங்களுக்கு வரி போடணும்னு இதெல்லாம் அவர் பார்க்கணும். அந்த பகுதியில் என்ன பிரச்சனையோ அவர் பார்க்கணும். அப்போ அந்த பகுதியில் வீடெல்லாம் கட்டுறாங்க, இவர் பார்க்காம இருப்பார்? கண்ணை மூடிக்கினா போவார் அந்த பகுதியில். நீங்கள் வெள்ளானூர் பாருங்கள், வெள்ளானூர் மெயின் ரோட்லேயே பாருங்கள், வேல்டெக் ஜங்ஷன் பாருங்கள். அப்போ இந்த அதிகாரிக்கு எல்லா விஷயம் தெரியும். தெரிஞ்சு ஏன்டா நம்ம நடவடிக்கை எடுக்கணும், அப்போ அரசாங்கம் போட்ட உத்தரவை நம்ம மதிக்கணுமா, நீதிபதிகள் உத்தரவு சொல்லுவாங்க, அதை நம்ம ஏன் அமுல்படுத்தணும்? அப்போ அந்த பில்டிங்கை கட்டும் போது அந்த அதிகாரி வந்து போய் பார்க்குறாரு. அந்த வணிக வளாகம் கட்டுறாங்கன்னா அந்த உரிமையாளர்கிட்ட போகிறாரு. போயிட்டு இவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு, ஐயா நான் நோட்டீஸ் கொடுக்க மாட்டேன், நடவடிக்கை எடுக்க மாட்டேன், என்னை வந்து பார்த்துக்குங்க, என்னை வந்து பார்த்தா போதும், எங்களுக்கு மேலே இருக்கிற பிடிஓவை பார்த்தா போதும், நான் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு. இது போல் சுமார் 100 கட்டிடம் வெள்ளானூர் ஊராட்சியில் இருக்குது. இதனால் வெள்ளானூர் ஊராட்சிக்கு லட்சக்கணக்கில் இழப்பீடு. இப்போ முறையாக அனுமதி வாங்கியிருந்தாங்கன்னா.
நீங்கள் அது சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கீங்களா?
சார், முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு புகார் கொடுத்துருக்கேன் சார்.
என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் ஆய்வு பண்ணுறேன்,
ஆய்வு செஞ்சு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இன்றைக்கி வரையும் எதுவுமே இல்லை.
ஏதோ மாவட்ட ஆட்சியர் வந்து இன்றைக்கி ரொம்ப பிரபலமான ஒரு மாவட்ட ஆட்சியர் நம்ம மாவட்டம் வந்திருக்காங்க. ஏன் அவர் பார்வைக்கு இதை கொண்டு போக முடியலையா? இல்லை அவருக்கு ஏதாவது அழுத்தமா? எனக்கு
கண்டிப்பாக இந்த சோசியல் மீடியா சார்பாக, யூடியூப் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பிரதாப் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அனுமதி இல்லாத கட்டடத்தை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. நீதிமன்ற தீர்ப்புப்படி வெள்ளானூர் ஊராட்சியில் வணிக நோக்கத்தோடு கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் மீது அதிரடியாக நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்புகிறோம். சம்மந்தப்பட்ட ஊராட்சி செயலாளர் மீது கடும் நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்ம நம்புகிறோம்.